வணக்கம் பாலமுருகன். அறிவு திருவிழா அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு கும்பலுக்கு அடிவானத்துல நெருப்பு வச்ச மாதிரி அப்படியே அலறி துடிக்கிறாங்க. அந்த அலறி துடிக்கக்கூடிய கும்பலோட பேரு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், அதனுடைய தொங்கு சதைகள். திமுக இப்போ அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட அறிவு சிந்தனை முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மாணவர்கள்ட்ட வந்துக்கிட்டு திராவிடர் இயக்க சிந்தனைகள், அதாவது பகுத்தறிவு சிந்தனைகள், ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருடைய மாணவருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அந்த ஏன் எதற்குங்கிற கேள்விதான் அவனை அவன் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் அவனை வந்து வழி நடத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவ தேடலை அரசியல் ரீதியாக இல்லை, கவர்மெண்ட் செய்யக்கூடிய விஷயமா அதை செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு பின்னாடி திமுகவுடைய லேபிள் முத்திரை குத்துறக்கூடிய வேலையை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம துணை முதலமைச்சர் மீது அவ்வளவு அளவு கடந்த வம்மத்தை இந்த தமிழிசை வந்து கொட்டி வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க கேட்குறாங்க, அறிவு திருவிழாவின் மூலமாகத்தான் நீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறைந்தபட்சம் அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இந்த அம்மா இப்படி பேசுவாங்களா? அதுதான் இப்ப முக்கியமான விஷயம். அறிவு திருவிழா நடத்தும் போது இந்த மாதிரி தற்குறி முண்டங்களுக்கெல்லாம் கோபம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கூட அறிவுங்கிறது சுத்தமாவே இல்லாத மரமண்டையை தான் இந்த கும்பல்ங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடு தான். நீங்க அறிவின் மூலமாகத்தான் இங்கே நீங்க துணை முதலமைச்சராக ஆனீர்களான்னு கேட்டா ரெண்டு விதமான பதில் இதுக்கு இருக்கு. முதல் பதில், இவர் அரசியல் திமுக வந்துகிட்டு ஒரு கட்சியில எம்எல்ஏவாக ஒரு ஏரியால நின்று மக்கள் இவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கிறார்கள். இந்த வாக்கு திருட்டுனுக்கு பாத்தீங்கல்ல ஓட்சோர், இந்த வாக்கு திருடியில வந்து இவர் ஒன்றும் வரல, மக்கள் ஓட்டு போட்டு முதல்ல வந்து இவர் வர்றாரு, ஒரு எம்எல்ஏவாக ஆகிறார். திமுகங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியோடைய இவர் வந்துகிட்டு அங்க துணை முதலமைச்சருக்கு வந்து இவரை வந்து அங்க இருக்கக்கூடிய மற்ற எம்எல்ஏக்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு இடிக்குதுங்கிறத முக்கியமான விஷயம். இவரை தேர்ந்தெடுக்க கூடாது, இவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது, இவர் வெற்றி பெறக்கூடாது, இவர் அதாகக்கூடாது, இவர் இதாகக்கூடாது. ஏன்னா இவருக்கு ஆப்படிக்கக்கூடிய வேலையை தான் இவர் தொடர்ச்சியாக செய்கின்றார்கள். ஒரே ஒரு காரணம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே இந்த அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மகன் ஜெய்ஷா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கிரிக்கெட் போர்டுக்கு தலைவராக இருக்கார். நான் சொல்றது ஒரே ஒரு உதாரணம் தான். அவர் தனது திறமையின் மூலமாக முழுக்க முழுக்க 12 வயசுல, அவர் 10 வயசுல ஏன் விவரம் தெரிஞ்ச காலகட்டத்தில இருந்து பேட்டை பிடிச்சி விளையாண்டு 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 தான் இன்னைக்கு காலையில இந்த கிரிக்கெட் போர்டுக்கு அவர் தலைவராக இருக்காரா அப்படி கேட்பாங்களா மாட்டாங்களா? அதே மாதிரி பிஜேபியில எத்தனை குடும்ப அரசியல், எத்தனை எத்தனை, இதெல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டு வாங்கம்மா. அதனால தான் உங்க வந்து தக்குரி முண்டங்கள்னு சொல்றது. தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிங்களே, தாமரை ஒரு கூந்தல்லையுமே மலராதுன்னு சொல்லி இங்க 1000 கோடி வீடியோக்கள் இருக்கு. ஏன்னா உங்களை மாதிரியான சூத்திர அடிமைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த அடிமைகளை தேடி தேடி பிடிச்சு வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல போய் கொம்பு சீவி விடு அப்படின்னு சொல்லி உள்ள மரியாதை இருக்கு தெரியுமா? குமரி ஆனந்தன் அவர்கள் மேல இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உள்ள மரியாதை உங்களுக்கு இருந்துச்சு. என்னைக்கு உங்களுக்கு தமிழ் இசைன்னு அவர் பேர் வச்சாரோ, என்னைக்கு நீங்க ஆள் மனதுல இந்தி இசைன்னு மாறி போனீங்களோ, அன்னையிலிருந்து நீங்க ஒரு தமிழ்நாட்டோட ட்ரோல் மெட்டீரியல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு விஷயமுமே இங்க உங்களால ஏற்படலைங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம். அதனால அறிவு திருவிழா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அடுத்த நிமிடமே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு திமுக காரங்களுக்குமே சொல்லலாம், எல்லாருமே வந்து குறைந்தபட்சம் அந்த ஏன் எதற்கு வாசிப்பு தன்மையை நோக்கி நகர்வதற்கான ஒரு வாய்ப்பு சூழலை அந்த கட்சி உருவாக்கியிருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பாருங்க. தொழிலாளர் நல சட்டத்துல அங்க போய் உட்காந்து மனு தர்மத்தை இருக்கக்கூடிய பழைய மனு தர்ம சட்டத்தை கொண்டு நீங்க வச்சுக்கிட்டு எல்லாம் ஆண்டான் அடிமை என்ற சூழ்நிலை உருவாக வேண்டும். வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றீங்களே, இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூருக்கும் இங்க இருக்கக்கூடிய மதுரைக்கும் மெட்ரோ கிடையாது, மூடு விழா ஒன்றும் கிடையாது, எல்லாமே பார்ப்பானுக்கு மட்டும்தான், பொதுமக்களுக்கு கிடையாதுங்கிற அற்ப புத்தி இருக்கு தெரியுமா? அந்த அற்ப புத்தியோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஃபுல்லா மீடியா ஃபுல்லா உங்களை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஏன்னா 20 லட்சம் பேர் வாங்க இல்லைன்னு, 20 லட்சம் பேர் இல்லாத குருகிராம, அங்க இருக்கக்கூடிய புனே, நார்த் இந்தியா ஃபுல்லா 20 லட்சத்துக்கு கம்மியா இருக்கும் போது நீங்க எல்லாம் எங்க போய் அதுக்கெல்லாம் மெட்ரோ இருக்கக்கூடிய அதுக்கு அனுமதி எல்லாம் கொடுத்தீங்களேன்னு எல்லாருமே கேட்கிறாங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்விகள் கேட்டா எதுக்குமே நீங்க பதில் சொல்ல மாட்டீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் ஒட்டு மொத்த வம்ம குடவனா இருந்துகிட்டு நீங்க என்னடானா அறிவு திருவிழா நடத்துறவங்களை பார்த்து கேலியும் கிண்டலும் ஆகிட்டு இருக்கீங்க. அதனால தான் நல்லா உங்களுக்கு மூக்கணாங்க நல்லா சுருக்குன்னு குத்துன மாதிரி அவர் வார்த்தை சொல்லிவிட்டாரு. இன்னைக்கு ஒரு நாலனாவுக்கு 10 பைசாக்கு ஓட்டக்கலனாக்கு கூட இல்லாத அந்த மாபெரும் கட்சியில ஒரு பதவி ஒரு கூட இல்லாம வீட்டுல உங்க மூலையில உட்காந்துருக்கீங்களே, உங்களுடைய அறிவோடைய வேலையின் வெளிப்பாடு தான் சொன்னா உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருதுல்ல. உங்களுடைய நிலைப்பாடை பாருங்க. நீங்க அதே இடத்துல ஒரு பார்ப்பனராக பிறந்திருக்கக்கூடிய, அதுவும் பொதுமக்கள் தேர்ந்தெடுக்காத ஒரு லேடியை இன்னைக்கு இந்தியாவின் நிதி அமைச்சரா 7 முறை 8 முறை வந்துகிட்டு அவங்க வந்துட்டு நிதி பட்ஜெட்டு தாக்கல் பண்ணிட்டாங்க. இதுக்கு கேட்டாலும் நீங்க வெண்டக்கா வழக்கணா வியாக்கியானமா சொல்லுவீங்க, அதை நம்மளால காது கொடுத்து கேட்க முடியாது. பெண்களாக இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு ஹிந்துத்துவாவும் மனு தர்மமும் கொடுக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? அடிமையிலும் அடிமை, அவர்ண ஜாதியில் இருக்கக்கூடிய கேடுகட்ட இடத்துல தான் பெண்களை வச்சிருக்காங்க. இதை பத்திலாம் என்னைக்காவது நீங்க யோசிச்சிருப்பீங்களா? அது அறிவு திருவிழாக்குள்ள இருக்கக்கூடிய காரணத்தினால தான் பெண்கள் எந்த அளவுக்கு மோசமாக மனு தர்மத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகிறார்கள்னு சொல்லி இந்த விஷயத்தை ஃபுல்லா வெளியில கொண்டுட்டு வந்து உங்களுடைய வண்டவாளத்தை ஃபுல்லா தண்டவாளத்தில் ஏற்றக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இல்லை இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய நம்ம உதயநிதி செய்கின்ற காரணத்தினால இப்ப நீங்க அவரை கார்னர் பண்றீங்கன்னா நல்லா கார்னர் பண்ணுங்க. அதுதான் நமக்கும் தேவை. ஏன்னா இவங்க அறிவு திருவிழா நடத்தினது மூலமாக 4 புத்தகத்தை வந்துகிட்டு வாசிச்சுட்டு அதை அப்படியே அமைதியா போச்சுன்னா அந்த விஷயம் வெளியே தெரியாம போயிடும். இந்த மாதிரி பார்ப்பானுக்கு இப்ப எப்போதுமே முன் புத்தி கிடையாதுன்னு தந்தை பெரியார் சொல்வாரு. அந்த மாதிரி புத்தியே இல்லாத கும்பல் தான் நீங்க, அறிவே இல்லாத ஆட்டு மந்தை கும்பல் தான் நீங்க. நீங்க சனாதானத்தை பிடிச்சி தொங்கக்கூடிய ஒரு பெரிய காட்டு மிராண்டி கும்பல் நீங்க. அதனால இங்க முதலமைச்சரை வந்துகிட்டு நீங்க துணை முதலமைச்சரை இன்னும் அதிகமா பேசுங்க. அதிகமாக பேச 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 மக்கள்கிட்ட மீடியா முன்னாடி இந்த விஷயம் அனைத்து நல்லா பகிரப்படும், மக்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படுவாங்க. அப்போ இந்த அறிவு திருவிழா பண்ணிருக்கக்கூடிய விஷயம் என்ன, ஏன் அறிவு திருவிழா நடத்துறாங்க அப்படி இப்படின்னு பொதுமக்களுடைய கடை கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த விஷயம் விளம்பரமாக மாறும். இப்பதான் நீங்க ஆரம்பிச்சு விட்டுருக்கீங்க. இன்னும் இந்த விஷயத்தை எலெக்ஷன் வரைக்கும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அறிவுக்கும் அறிவு கெட்டவனுக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வார்த்தை போர் அப்படின்னு கூட இன்னைக்கு எல்லாம் டிபேட்ஸ் எல்லாம் போடட்டும். ஏன்னா அறிவு அப்படின்னு சொன்னா அறவே பிடிக்காத ஒரு கும்பல் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தான். அதற்கு வளர்ச்சியும் பிடிக்காது. அது கேடுகட்ட பாசி படந்த 1000 2000 வருடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மனு தர்ம பைத்தியங்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி அதனுடைய தொங்கு சதை வகையறாக்கள். அந்த வகையறால் இருக்கக்கூடிய இந்த தமிழிசையும் அப்படித்தான் பேசுவாங்க. அதனால தொடர்ச்சியாக உதயநிதி அவர்களை பற்றி இந்த மாதிரி விஷயத்தை தொடர்ச்சியாக பேசி நல்ல விளம்பரம் கொடுத்து இந்த அறிவு திருவிழாவை இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதின் மூலமாக இங்க வந்து ஒரு பெரிய சமுதாய மாற்றம் உருவாவதற்கு இந்த தமிழிசை ஒரு காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமது தாழ்மையான வேண்டுகோள்.